Theni ஆர் எம் டி சி காலனியை சேர்ந்தவர் சதீஷ்குமார், வயது நாற்பத்தி இரண்டு. தனியார் நிதி நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். இவரது மனைவி ராஜபிரியா, வயது நாற்பது. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். ராஜபிரியா தனியார் பள்ளியில் ஆசிரியையாக வேலை பார்த்து வந்தார். பள்ளியில் இன்னொரு ஆசிரியருக்கும் ராஜபிரியாவுக்கும் நட்பு ஏற்பட்டது. நாளடைவில் அது கள்ள தொடர்பாக மாறியது. இது சதீஷ்குமாருக்கு தெரிய வந்ததும் மனைவியை கண்டித்தார். எங்கள் குடும்ப கௌரவத்தையே சீரழித்து விட்டாயே என திட்டினார். குழந்தைகளுக்காக திருந்திவிடு, பள்ளிக்கு வேலைக்கு செல்லாதே என சதீஷ்குமார் கூறியுள்ளார். ஆனால் ராஜபிரியா கேட்கவில்லை. தொடர்ந்து வேலைக்கு சென்றார். ஆசிரியருடன் கள்ளக்காதலை தொடர்ந்துள்ளார். பலமுறை கண்டித்தும் மனைவி கேட்காத நிலையில் இரு குழந்தைகளையும் சதீஷ்குமார் குச்சனூரில் உள்ள தனது பெற்றோர் பராமரிப்பில் விட்டார். நேற்றிரவும் ராஜபிரியா செல்போனில் கள்ள காதலனுடன் பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அதன் பிறகு நள்ளிரவு ஒரு மணி வரை செல்போனில் சாட் செய்து கொண்டிருந்தார். இதனால் ராஜபிரியாவிற்கும் சதீஷ்குமாருக்கும் கடும் வாக்குவாதம் மூண்டது. உடனே குச்சனூரில் உள்ள தனது தந்தை துரைசிங்கத்திடம் போனில் விஷயத்தை சொல்லி சதீஷ்குமார் அழுதுள்ளார். கோபமடைந்த துரைசிங்கம் மனைவி முனியம்மாளுடன் நள்ளிரவே மகன் வீட்டிற்கு வந்தார். இருவரையும் சமரசம் செய்ய முயன்றார். அதன் பிறகும் ராஜபிரியாவும் சதீஷ்குமாரும் சண்டை போட்டனர். இதனால் துரைசிங்கம் ராஜபிரியாவின் சித்தி பரமேஸ்வரியை போன் போட்டு வரவழைத்தார். பிரச்சினை தீரும் வரை உங்கள் வீட்டில் ராஜபிரியா இருக்கட்டும் என கூறி அதிகாலையில் அவருடன் அனுப்பி வைத்தார். சதீஷ்குமாருக்கு ஆறுதலாக இருக்கும் என்பதற்காக அப்பா துரைசிங்கம், அம்மா முனியம்மாள் இருவரும் அங்கேயே தங்கியிருந்தனர். நேற்று இரவு தனது சில டிரெஸ்களையும் மருந்து மாத்திரைகளையும் எடுப்பதற்காக ராஜபிரியா வீட்டிற்கு வந்தார். அப்போது மருமகள் ராஜபிரியாவுக்கு மாமனார் துரைசிங்கம் புத்திமதி சொல்லியிருக்கிறார். இதனால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. உங்கள் வேலையை பார்த்துக் கொண்டு போங்கள் என ராஜபிரியா கூறியதால் துரைசிங்கம் ஆவேசமானார். என் மகனின் வாழ்க்கையை கெடுத்துவிட்டு திமிராக பேசுகிறாயா என ஆவேசமாக கத்தியுள்ளார். வீட்டிலிருந்த கத்தியை எடுத்து வந்து ராஜபிரியாவை சரமாரியாக குத்தினார். இரத்த வெள்ளத்தில் சரிந்த ராஜபிரியா சம்பவ இடத்திலேயே இறந்தார். இதை பார்த்து மகன் சதீஷ்குமாரும் மனைவி முனியம்மாளும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றனர். மருமகளை கொலை செய்த துரைசிங்கம் பழனிச்செட்டிப்பட்டி போலீஸ் நிலையத்தில் சரணடைந்தார். பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் விரைந்து சென்று சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தடயவியல் நிபுணர்கள் வந்து ஆதாரங்களை சேகரித்தனர். போலீசில் சரணடைந்த போது துரைசிங்கம் நிறைய மது குடித்திருந்தார். இதனால் அவரிடம் போலீசார் விசாரணை நடத்தவில்லை. இன்று காலை போதை தெளிந்ததும் தேனி டிஎஸ்பி முத்துக்குமார் துரைசிங்கத்திடம் விசாரணை நடத்தி வருகிறார். மருமகளை மாமனார் கத்தியால் குத்தி கொன்ற சம்பவம் தேனியில் பரபரப்பாக பேசப்படுகிறது.